இந்த சாதனையில் UiPath மற்றும் Microsoft Copilot இவ்விருவரும் இணைந்து கடன் விண்ணப்ப செயல்முறையை எவ்வாறு எளிதாக்கி தானியக்கப்படுத்தும் என்பது குறித்து விசாரிக்கப் போகிறோம். இன் சக்தியை நுண்ணிய தானியக்கத்துடன் இணைத்ததன் மூலம், பாரம்பரியமாக கைமுறையாகவும் மீண்டும் மீண்டும் செய்யப்படும் ஒரு பணப்பைப்பையை தொடர்ச்சியான, எல்லா கட்டங்களையும் உள்ளடக்கிய முழுமையான தீர்வாக மாற்ற முடியும். கடன் விண்ணப்பங்கள் பொதுவாக மின் அஞ்சல் மூலம் ஒரே மாதிரியான வடிவத்தில் வருகின்றன. இவற்றை திறம்பட சமாளிக்கும் பொருட்டு, இதுபோன்ற விண்ணப்பங்களை நடத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு Copilot ஏஜென்ட்டை அமைத்திருக்கிறேன். இந்த Copilot agent UiPath Agent Builder பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட UiPath தானியக்கம் உடன் தொடர்பு கொண்டு தேவைப்படும் பணிகளை நிறைவேற்றுகிறது. இவ்வமைப்பை ஆழமாக பார்க்குவதற்கு முன்பு, முதலில் இந்த ஏஜென்ட் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை குறுகிய நேரத்தில் பார்ப்போம். இங்கே எனக்கு வந்துள்ள ஒரு கடன் விண்ணப்பம் உள்ளது. மின் அஞ்சல் வந்தவுடனே இந்த செயல்முறை தானாகத் தொடங்கலாம். இந்த நேரத்தில், Copilot ஏஜெண்ட் UiPath ஏஜென்ட்டை செயல்படுத்துகிறது. இதனால் பல UI தானியக்கங்களும் தர்க்க உச்சுக்கு நிலைகளும் இணைந்து உரிய கோரிக்கையை செயலாக்குகின்றன. தற்போது, இத்தானியக்கம் மின் அஞ்சலில் இருந்து பெறப்பட்ட தகவல்களைக் கொண்டு ஒரு படிவத்தை நிரப்புகிறது மற்றும் உரிய வட்டியனவை பெறுகிறது. இதனொட்டினில் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஒரு கடன் ஒப்பந்தமும் உருவாக்கப்பட்டு மேம்படுத்தப்படுகிறது. நீங்கள் பார்க்கிறபடி மைக்ரோசாப்ட் வேர்டு துவங்குகிறது. மேலும் இந்த தானியக்கம் மின் அஞ்சலிலிருந்து பகுப்பாய்வு செய்யப்பட்ட தரவை பயன்படுத்தி ஒப்பந்தத்தை நிரப்புகிறது. முடிந்தவுடன் ஆவணம் தயாராக்கப்பட்டு டோகுசாயின் மூலம் டிஜிட்டல் கையெழுத்திற்காக அனுப்பப்படுகிறது. இப்போது Copilot ஏஜெண்டின் முக்கிய மொழிபெயர்ப்பு இயந்திரமான ஏஜென்ட்டை விழிப்புடன் பார்ப்போம். ஏஜென்ட் பில்டர் உடன் ஏஜெண்டின் பொறுப்புகளை விவரிக்கும் ஒரு விரிவான சிஸ்டம் ப்ராம்ப்ட் உருவாக்கப்பட்டுள்ளது. இது மின் அஞ்சல் உள்ளடக்கத்தை பகுப்பாய்வு செய்ய வேண்டும், உள்ளீட்டு பராமிதங்களை சரிபார்க்க வேண்டும், கண்கட்டுக்கதை தரவை உருவாக்க வேண்டாம் மற்றும் தேவையான பயன்முறைகளை புத்திசாலித்தனமாக இணைத்து விரும்பிய முடிவை எய்த வேண்டும். அவசியமான தகவல்கள் இல்லை என்றால் ஏஜென்ட் நிலைபேற்றாகவும் சட்டத்தொடக்கபட்சமாகவும் இருக்க வேண்டியதற்காக மனித பயனர் ஒருவரிடம் பணியை மாற்றிவிடுகிறது. இத்திட்டத்தின் நோக்கம் ஒரு மிகப்பெரிய திறனான, நம்பகமான மற்றும் விரிவாக்கக்கூடிய கடன் செயலாக்க பணப்பைப்பையை உருவாக்குவதுதான். அதேபோல் இதற்காக ஏஜென்ட் கருவிகளின் தொகுப்பில் பல கருவிகள் இணைக்கப்பட்டுள்ளன. கடன் விண்ணப்பத்தில் உள்ள வட்டியனவை இணையத்தில் பொதுவாக கிடைக்கும் வட்டி விகிதங்களுடன் ஒப்பிடும் வலைத்துதைவு கருவி. ஆவணங்களை பகிர்வதும் கையெழுத்துக்களைப் பெறுவதையும் நிர்வகிக்கும் டோக்குசாயின் ஒட்டுமொத்த இணைப்பு. தரவு உள்ளீட்டிலும் ஒப்பந்த புதுப்பிப்பிலும் உதவும் UI தானியக்க கூறுகள். தேவையான சமயங்களில் கைமுறை தலையீட்டை உறுதி செய்யும் ஏஸ்கலேசன் கருவி. மேலும் இந்த ஏஜென்ட் செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் தெளிவாக கண்காணிக்கவும் தொடர்ந்து மேம்படுத்தவும் எங்களால் மதிப்பீட்டு அளவுகோல்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன.
இப்போது நாமே பார்க்கிறது போல் ஒப்பந்தம் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டு பெறப்பட்டுவிட்டது. ஆவணம் பரிசீலனை மற்றும் டிஜிட்டல் கையெழுத்துக்காக தயாராக உள்ளது. இதனால் கடன் செயல்முறை நம்பிக்கையுடன் முன்னே செல்லக்கூடும். இந்த காட்சி UiPath மற்றும் Copilot இணைந்து நுண்ணிய தானியக்கத்தின் மூலம் வணிக செயல்முறைகளை எவ்வாறு மறுபடிவு செய்யலாம் என்று வெளிப்படுத்துகிறது. கைமுறையிலான முயற்சியை குறைத்தும் துல்லியத்தை உய்த்தும் பதிலும் அதனால் பதில் நேரத்தை மேம்படுத்துவதன் மூலம் நிறுவனங்கள் புதிய திறனை அடையவும் ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு மேம்பட்ட அனுபவங்களை வழங்கவும் முடியும்.